கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் இருபத்தி மூணுக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து மீனாட்சி கிட்டே மைதிலி கிட்டே நான் ரெண்டு நாள் கழிச்சு அந்த உண்மையெல்லாம் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதோட அதை வந்து தீபா கிட்ட மீனாட்சி மைதிலியும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை நம்ம விட்டுட்டு இவன் எப்படியாவது வந்து தீபா கிட்டே மீனாட்சி கிட்டே உண்மையை சொல்லிடுவான், இவனை எப்படியாச்சும் நம்ம இவனோட கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லே வச்சு ரியாவோட ஹஸ்பண்ட் கதையை முடிக்கிறதுக்காக ரியா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. எஸ்கேப் ஆகி மைதிலி கிட்டையும் மீனாட்சி கிட்டையும் வந்து விஷயத்த சொல்கிறாங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அந்த ரியா தான் என்னை கொலை பண்ணுறதுக்கு அங்கேருந்து ஆள் அனுப்பியிருக்கா, எப்படியோ நம்ம விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொன்னதோட இதை கேட்டுட்டு மைதிலி மீனாட்சியும் ரொம்பவே ஷாக்காகிறாங்க. உடனே மைதிலி சொல்கிறாங்க ரியாவோட ஹஸ்பண்ட் கிட்ட, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாத்தையுமே கார்த்திக்கிட்ட சொல்லிடுறோம், கார்த்திக் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம், அவங்க உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னதோட ரியாவோட ஹஸ்பண்ட், இப்படி நீங்கள் இப்போ சொன்னதோட தான் எனக்கு உயிரே வருது, அந்த ரியாவால் தான் எனக்கு ஆபத்தே இருக்குது, எப்படியாவது அந்த ரியாவை என்கிட்ட நெருங்க விடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு மீனாட்சி கிட்டே மைதிலி கிட்டையும் ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இந்த விஷயம் எப்படியோ கார்த்திக்கு தெரிஞ்சிருது. உடனே மீனாட்சி கார்த்திக்கிட்ட சொன்னதோட கார்த்திக் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த ரியா வந்து இப்படியெல்லாம் கொலை பண்ணுற அளவுக்கு துணிஞ்சிட்டால, இனிமே அவளை வந்து சும்மாவே விடக்கூடாது, விடுங்க நீ நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி கிட்ட கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு வந்துருங்க, உங்களை நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அழைக்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்புறாரு. கார்த்தி வந்து ரியாவோட ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தது வந்து ரியா வந்து ஒட்டு கட்டுறாங்க. ஒட்டு கட்டு நீ நாளைக்கு வர போறியா, உன்னை எப்படியாவது நான் வர வழியிலே போட்டு தள்ளிடுறேன்டா அப்படின்னுட்டு ரியாவோட ஹஸ்பண்ட் வர வழியில் ரியா வந்து ஆள் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ரியாவோட ஹஸ்பண்டை போட்டு தள்ளுறதுக்காக. அப்புறம் என்ன ஆச்சுன்னா தீபாவும் மீனாட்சியும் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட சொல்லிடுறாங்க. அபிராமி அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது ஒரு வழியாக அந்த ரியாவை வந்து நம்ம வீட்டை விட்டு அடித்து துரத்திடணும், ரியாவோட ஹஸ்பண்ட் மட்டும் வந்துட்டா வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடச்சிரும், அதோட அந்த ரியா வந்து ஒரு வழியாக அடித்து துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி அபிராமி பேசிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி கிட்டையும் தீபா கிட்டையும். மறுநாள் பொழுது விடிஞ்சிருது. அபிராமி, மீனாட்சி, மைதிலி, தீபா எல்லாருமே ரியா ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப் எப்படா அவர் வருவாருன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவும் வந்து ரொம்ப டென்ஷனோட இருக்காங்க. என்னடா அவனை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் அனுப்பினமே, என்ன நமக்கு ஒரு நிமிஷம் வரலையே அப்படின்னு ரியா ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த வீட்டில் வந்து ஒரு உண்மை தெரிய போகுது, அதுக்கப்புறம் யார் ஃபேக்ட்ரிக்கு போகிறது போக வேண்டான்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னதோட ஆனந்த் வந்து ரொம்ப குழப்பத்தோடயே இருக்காங்க. ஆனால் ரியா வந்து இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா அவன் வந்தால் தானே இந்த வீட்டில் வந்து பிரச்சனை நடக்கும், அவனை போட்டு தள்ள தான் நான் ஆள் அனுப்பிட்டேனே அப்படின்ட்டு அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் கிளம்பி நேராக ரியா வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து இந்த வழியால் தான் வருவான் அப்படின்ட்டு ரியாவோட செட் பண்ண அடியாட்கள் பூரா ரியாவோட ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவனை எப்படியாவது வர வழியிலேயே அவனோட கதையை முடிச்சிடணும் அப்படின்னு. ஆனால் கார்த்திக்கு வந்து ரியா வந்து எப்படியாவது இது மாதிரி பிளான் பண்ணுவா அப்படின்னு அதை முன்கூட்டியே தெரிஞ்சு கார்த்திக் வந்து அவர் ஒரு பிளான் வச்சுருக்காரு.
கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க கண்ணிலையில மண்ணை தூவிட்டு ஒரு வழியாக ரியாவோட ஹஸ்பண்டை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. அதை பார்த்ததோட ரியாவுக்கு ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. எப்படி வந்து இவன் உயிரோட தான், இவனை நம்ம கொல்றதுக்கு தான் ஆள் அனுப்பிட்டோமே, இவன் வரத்துக்கு சான்ஸே இல்லையே அப்படின்னு ரியா வந்து ரொம்ப பதட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அபிராமி கேட்குறாங்க, யார்ப்பா இது, இவங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ரியாவோட உண்மையான புருஷனே இவர் தான், இவரை வந்து துரோகம் பண்ணிட்டு தான் ரியா வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கா சொத்தை அடையிறதுக்காக அப்படின்னு சொல்கிறதோட அபிராமி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அபிராமி கேட்குறாங்க, என்னப்பா சொல்கிற கார்த்தி? ஆமாம்மா, இவங்க தாம்மா ரியாவோட உண்மையான ஹஸ்பண்டு, இவங்க வந்து இவங்கள்ட்ட எந்த சொத்தும் இல்லை, காரும் இல்லை, எதுவும் இல்லை, அதனால தான் ரியா வந்து இவங்களை தூக்கி வீசிட்டு வந்துட்டா. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்ட்டு நம்ம ஆனந்தை பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டாமா, இதாம்மா உண்மை அப்படின்னு சொன்னதோட அபிராமியும் அருணாச்சலமும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. உடனே ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இவளை நம்பாதீங்க, இவளை விட்டிங்கன்னா உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து, இவ உங்கள் வீட்டில் உள்ள சொத்தெல்லாம் சுருட்டிட்டு போகிறதுக்கு தான் இங்கே நாடகம் ஆடி வந்திருக்கிறா, இவ என்ன மட்டும் இல்லை பல பேரை ஏமாத்தினவ, அதனால அவளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டோட அபிராமி வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆனந்த் கேட்குறாங்க, என்ன ரியா அது அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இல்லை ஆனந்த், அவன் சொல்கிறது எல்லாமே அபடமான பொய், அவனை நம்பாதீங்க, அவன் சொல்கிறது எல்லாமே பொய் தான், எனக்கு இந்த சொத்து வேண்டாம், ஒன்று வேண்டாம், எனக்கு நீங்கள் மட்டும் கடைசி வரைக்கும் என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நடிக்கிறாங்க ரியா. நீங்கள் நம்பாதீங்க ஆனந்த், இது எல்லாமே உங்கள் தம்பி செட் பண்ணின ஆள் தான், உங்கள் தம்பி கார்த்திக் செட் பண்ணின ஆள் தான், நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா அவன் ஃபேக்ட்ரி போகிறதுனால வந்து நீங்கள் சொன்னதை வந்து அவனால் தொழிலாளியாக அந்த முப்பது நாள் வேலை பார்க்க முடியாது, அதனால தான் இப்படி ஆள் செட் பண்ணி இப்படி வந்து பிளாக்மெயில் பண்ணுறான், அதனால் நீங்கள் அவன் சொல்கிறத நம்பாதீங்க, அவனை வந்து எனக்கு யாருன்னே தெரியலை அப்படின்னு ரியா வந்து சொல்கிறாங்க. உடனே ஆனந்த் வந்து ரொம்ப கோவப்பட்டு கார்த்திக் சட்டையை பிடிச்சி, என்ன கார்த்தி நீ வந்து என் பொண்டாட்டி மேலே தேவையில்லாமல் வந்து பழி போடுறியா அப்படின்னு ரொம்பவே சண்டை போடுறாரு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆனந்த் நீங்கள் முதல் நிறுத்துங்க, உங்கள் பொண்டாட்டி ரியா சொல்கிறது எல்லாமே பொய் தான், அவள் வந்து சொத்துக்காக தான் நாடகம் ஆடிக்கிட்டு உங்கள் கூட இருக்கா, நீங்கள் மட்டும் இப்போ சொத்தை பிரிக்கலை, அந்த சொத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள், அவள் சீக்கிரம் உங்களை விட்டுட்டு கண்டிப்பாக அவள் வேறு யார் கூட போயிடுவா, அவளை நீங்கள் நம்பாதீங்க, அவள் சொல்கிறது எல்லாமே அப்பட்டமான பொய் அப்படின்னு தீபா வந்து ஆனந்த் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ரியா வந்து நான் உங்களை உண்மையாக தான் லவ் பண்ணுறேன், அதனால தான் நான் உங்களை மேரேஜ் பண்ணினேன், அந்த சொத்து மேலெல்லாம் எனக்கு வந்து ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பலை தானே, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஆனந்த் வந்து உடனே ரியாவை தடுத்துட்டு, நான் உன்னை நம்புறேன் ரியா, யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை தான் முழுசாக நம்புவேன் அப்படின்னு ஆனந்த் சொன்னதோட இதை
அப்படின்னு ஆனந்த் சொல்றாரு. இதை கேட்டுட்டு ரியா வந்து நேரா ரியாவோட ஹஸ்பண்டை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. அப்ப நம்ம தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சார், இந்த விஷயம் எல்லை மீறி போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலையும் இவளை சும்மா விடக்கூடாது, ஏற்கனவே அத்தையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, என்ன தீபா சொல்றீங்க அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, ஆமா சார், அன்னைக்கு ஒரு நாள் இவ சாமி ரூமுக்கு போனா அப்ப அத்தை வந்து போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க. அப்ப டக்குன்னு அவ அத்தையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா. நல்ல வேளை அந்த இடத்துல நான் போய் அத்தையை பிடிச்சிட்டேன், இல்லைன்னா அத்தை கீழே விழுந்திருப்பாங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, இதுக்கு மேலையும் இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேரா சரவணனுக்கு கால் பண்றாங்க. சரவணன் கேக்குறாரு, என்னாச்சு கார்த்தி அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இது மாதிரி எங்க வீட்டுல ரியாங்கிற ஒரு பொண்ணு என் அண்ணனை திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, அவளை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல சரவணன் சொல்றாரு, சரி அந்த கல்யாணம் சட்டப்பூர்வமாக நடந்திருக்கா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, சட்டப்பூர்வமாலாம் இந்த கல்யாணம் நடக்கவே இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா இப்போவே இவளை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சரவணன் சொல்கிறாரு, சரி நான் பெண் போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பெண் போலீஸை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, கார்த்தி நீ எல்லாம் மீறி போற அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இவ என்னைக்கு அம்மாவை பிடிச்சி தள்ளிவிட்டாலோ அன்னைக்கே இவ எல்லாம் மீறி போயிட்டா, இதுக்கு மேலேயும் அவளை நான் சும்மா விட மாட்டேன், என் அம்மா மேல கை வச்சவளை நான் எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்ல ஆனந்த் சொல்றாரு, கார்த்தி தீபா சொல்றா அப்படின்னு நீ நம்பாத, தீபா எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இங்க பாருண்ணா, ரியாவோட காதல் உன் கண்ணை மறைச்சிக்கிட்டு இருக்க, ஆனா ரியா எப்படிப்பட்டவன்னு இன்னும் உனக்கு தெரியல. இங்க பாருங்க சரவணன், இந்த ரியாவை அரெஸ்ட் பண்ணுங்க, என் அண்ணனை ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா, எங்க அம்மாவை கொலை முயற்சி பண்ணிருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு சரவணன் ரியாவை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, ஆனந்த் என்ன ஆனந்த் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருமே எம்எல்ஏ சேர்ந்து பழி சொல்றாங்க அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு சரவணன் கிட்ட, இங்க பாருங்க, தப்பு செஞ்சது நானு, என்னைய தான் நீங்க அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்ப போலீஸ் சொல்றாங்க, இங்க பாருங்க சரவணன், ரியா மேலதான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதனால நாங்க ரியாவை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்ப ரியா சரியான ஷாக் ஆகுறாங்க. ச்சே, இந்த வீட்டோட சொத்தை மொத்தமா ஆட்டையை போடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த கார்த்தி இருக்கிற இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது போலே அப்படின்னு. அப்ப ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அடிபோடி நான் எத்தனை நாளா இந்த கார்த்திகிட்ட தோத்து போயிருக்கேன், இப்ப வந்தவ தோத்து போயிட்டேன்னு இப்படி கவலைப்படுறாளே அப்படின்னு. இன்னொரு பக்கம் அபிராமி கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நீ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல எந்தவித பிரச்சனையும் வராதுப்பா அப்படின்னு. அப்ப ஆனந்த் கார்த்தியை பார்த்து கேட்குறாரு, இங்க பாரு கார்த்தி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நான் லவ் பண்ண பொண்ணை நீ ஜெயிலுக்கு அனுப்பிட்டியல்ல, பாத்துக்கிறேன் இரு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அண்ணா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா அம்மாவை மட்டும் நீ பாதுகாப்பா பாத்துக்க, அதுதான் முக்கியம். அம்மாவுக்கே இப்படி ஒரு பிரச்சனைனா நான் விட்டுட்டு சும்மா இருக்க மாட்டேன், அதனால தான் ரியாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு கார்த்தி சொல்றாரு.